வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 4ஆம் தேதி பிறந்தவர்கள் நாடாளும் யோகம் பெற்றவராய் இருக்கின்றார்கள். ராகு பகவான் ஆதிக்கம் அதிகம் பெற்றவர்கள், சுதந்திர பிரியர்கள், அமானுஷ்யமான சக்தி பெற்றவர்கள். ஆஞ்சநேய பெருமானின் பேரருளும் மகாகாளியின் பேரருளும் துர்காதேவியின் பேராற்றல் பெற்றவர்கள் 4ஆம் தேதி பிறந்த நல்லவர்கள், வல்லவர்கள், பேராற்றல் பெற்றவர்கள். இவர்கள் இயல், இசை, நாடகம், நடிப்பு, கலா ரசிகராக வலம் வருகின்றார்கள். ராகு பகவானின் பேராற்றல் பெற்றவர்கள். முற்பிறவில் செய்த நல் பலனால்தான் இப்பிறவில் வேந்தனின் சிறப்புடைய 4ஆம் தேதி பிறந்த மன்னவராய் எங்கும் போற்றும் பொன்னராய் வருகின்றார்கள். சிலர் உச்ச நடிகராக வலம் வருகின்றார்கள். நல்ல போஜன பிரியராக கட்டான கட்டுடல் பேரழகு பெற்றவர்கள். அரசியலிலும் சினிமாவிலும் உச்சமாக பலர் வந்து கொண்டிருக்கின்றார்கள், வந்து விடுவார்கள். 4ஆம் தேதி பிறந்து ராகு திசையும் நடப்பில் வந்தார். ராகு திசையும் அந்த ஜாதகருக்கு 6வது திசையாக வந்தார். ராகுவும் புஷ்கரண வாம்சம் பெற்று குருவி விசாகம் 4ஆம் சாரம் பெற்றார். சிம்ம ராசியில் அமைந்த ஒரு அமாச யோகம் பெற்று சதுர்த்தசியில் இருந்தால் பூமியில் பிறந்தால் கலியுக போகநாயகன் ராகு பகவானின் யோகக்காரத்தால் இந்த சிம்மராசியில் பிறந்தவர் ராகு பகவான் அம்சத்தில் சுக்கிரன் சனி ராகும் என்ற மெகா கூட்டணியில் இருந்தால் 18 வருட காலமும் ராகு பகவான் 6 வருட காலம் சுக்கிரனை போலவும், 6 வருட காலம் புதன் பகவானை போலவும், 6 வருட காலம் சனி பகவானை போலவும் போட்டி போட்டு கொடுத்து இந்த ராகு பகவான் இந்த ஜாதகருக்கு பெருந்தனத்தை கொட்டி கொடுத்து விடுவார். இதுவும் இவருக்கு ரிதவலக்கணமாகி லக்கண புள்ளி புஷ்கரணவாம்சம் அவருடைய 5 கூடிய புதன் பகவான் புஷ்கரணவாம்சம் உச்சம் பெற்று இருந்தால் விருட்சத்தில் ராகு பகவான் உச்சம் பெற்றால் ராகு திசை நடப்பில் வந்தால் இவர் நாடால் யோகம் பெறுவது நிதர்சனமான ஒன்று. இதை எவரும் மாற்ற முடியாது. இது இவர்கள் செய்த பூர்வ புண்ணியம் என்றே சொல்லலாம். இந்த ரிஷபலக்கணத்துக்கு 9 குறிய காலபுருஷனுக்கு 9 குறிய குரு பகவான், ரிஷபலுக்கு 8 கூடிய குரு பகவான் 12ஆம் இடம் என்று சொல்லுகிற மேசராசியில் மறையும் போது விபரீத ராஜயோகம் ஏற்படுகின்றது. கெட்டவன் கெட்டடில் கிட்டில் ராஜயோகம் என்ற விதியின்படி இந்த குரு பகவான் சனி பகவானுக்கு 10இல் அமைந்து விட்டார். ரிஷப ராஜயோகாதிபதி சனீஸ்வர பகவான் காலபுருஷனுக்கு 10 கூடிய மேஷத்தில் கடகத்திலிருந்து மகர வீட்டை 7வது பார்க்கையாக பார்க்கின்றார். அதாவது காலபுருஷனுக்கு 9 கூடிய குரு பகவான் மேஷத்திலிருந்து 9ஆம் பார்வையாக பார்க்கும் அமைப்பும், காலபுருஷனுக்கு 10 கூடிய குரு சனீஸ்வர பகவான் கடகத்துக்கு 7ஆம் பாதவையாக பார்க்கும் அமைப்பு ஏற்பட்டால் இந்த ஜாதக ராகு திசையில் சொல்ல முடியாத அளவுக்கு பேராற்றல் பெற்ற பெரும் பணயோகத்தை, பணக்கார யோகத்தை, வெளிநாட்டு யோகத்தை பெற்று விடுவார். இந்த ராகு பகவான் வெளிநாட்டு கிரகம் அல்லவா? அப்படி பார்க்கும் பொழுது இந்த 18 வருட காலங்களில் ராகு பகவான் அயல்நாடு சென்று பெரும் தனம் திரட்டக்கூடியவும், வெளிநாட்டு மக்களையும் ஆதரவு நாளை பெரும் பணத்தை திரட்டக்கூடிய, வெளிநாட்டு கிரிப்டோ கரன்சி, பிட்காயின் என்று சொல்லக்கூடிய பங்கு வர்த்தகம் மூலமாகவும் வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய அளவுக்கும் பெரும் பணத்தை கொடுத்து இவர் உலகெங்கும் சுற்ற வைக்கும். இவர்களை மிகப்பெரிய நாடக நடிகராக, மிகப்பெரிய பொருளாதார மேதையாக இந்த காலகட்டத்தில் ராகு இவர்களை ஆக்குவது நிதர்சனமான உண்மை. இவர்கள் சுதந்திர பிரியராகவும் தீவிரமான மனப்போக்கு கொண்டவர்களாகவும் நாட்டுப்பற்றும் தேசப்பற்றும் மீட்டவர்களாக இந்த 4ஆம் தேதி பிறந்த பெரும்பாலும் இருக்கின்றார்கள். கவர்ச்சியான காந்த கண்களை உடையவர்கள், ஞானை போல சிறித கண்களை உடையவர்கள், நாளும் அறிந்தவர்கள், உலகத்தை அறிந்து கொள்ள, ஆராய்ச்சியை கண்டுபிடிக்க, மேலும் மேலும் திறமையை வளர்த்து கொள்ள நாளும் தெரிந்தவர்களாக ஆசைப்படுவார்கள். இவர்கள் அதிர்ஷ்டமும் புதைபொருள் யோகமும் லாட்டரி யோகம் திடீர் பணக்கார யோகம் பெற்றவர்களால் 4ஆம் தேதி பிறந்த நாடாளும் மன்னவர்கள். மத்திய வயதுக்கு மேல் இந்த 4ஆம் தேதி பிறகு திடீரென பிரமுகமாகிவிடுவார்கள். மந்திரம், தந்திரம், சர்க்கஸ், வேத ஜோதிடம் இவற்றில் சிறந்து வருவார்கள். கமிஷன் கான்ட்ராக்டர்கள், எஸ்டேட் ரியல் எஸ்டேட் தொழிலில் கமிஷன் கான்ட்ராக்டில் கொடிகட்டி பிறப்பார்கள். சிறிய முதலீட்டில் பெரிய பணத்தை சம்பாதிக்கும் ராஜதந்திரியாக பெரும் தனமந்தராய் இருப்பார்கள். உலக கோடீஸ்வரர் லிஸ்டிலும் இந்த 4ஆம் தேதி பிறந்தவர்கள் வருகின்றார்கள். சினிமா நடிகர் உச்ச நடிகராக வருகின்றார்கள். அரசியலிலும் மிகப்பெரிய தந்திரியாக வலம் வருகின்றார்கள். ஏனெனில் ராகு பகவான் இவர்களுக்கு நிசப்தமாகவே 4ஆம் தேதியும் பிறந்து ராகு பகவான் உச்சம் பெற்று ராகு திசை நடந்தால் அவர்கள் சொல்ல வேண்டாம். யோகம் யோகம் அதியோகம் சிறப்பான தனயோகத்தை மகா காளியின் பேராற்றல் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். இதே ராகு பகவானுக்கு கேந்திரத்தில் உட்கார்ந்து கொண்டு அந்த கேந்திரத்தில் உள்ள ராகு உச்சம் பெற்றால் இவர் மிகப்பெரும் ராஜயோகத்தை கொடுத்து விடுவார். பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதனையா வாழ்ந்திடுவா. இன்னது கேளு. தேசுபெற பட்டாடை அணிகள் சேர்ப்பெண் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த பேசுமந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் வீட்டில் ராகு பகவான் டிக் பலம் பெறுவது பாதாள ததவுகளை பூமியின் புதைபொருள் யோகத்தை, பெரும் தனயோகத்தை இந்த ராகு பகவான் இவர்களுக்கு இந்த 18 வருட காலங்களில் அள்ளி கொடுப்பதில் ஆச்சரியப்படும் அளவுக்கு சித்தர்களின் அருளாசியும் பெற்று 18 சித்தர்களின் ஞான வரவும் பெற்று பொருளாசியை கொடுக்கக்கூடியவர் இந்த ராகு பகவான். முற்பிறவுள்ள பாட்டனார் பூட்டனாருடைய அவர்கள் யோகத்தையும் அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றதில் இந்த ராகு பகவானுக்கு நிக ராகுவே. புதைபொருள் யோகத்தை பெற்றுத்தரக்கூடியவர், பூமி இல்பொருள் ரகசியங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர், புதைபொருள் கசானத்தை தரக்கூடியவர், பூர்வ புண்ணியத்தில் உள்ள தெய்வத்தின் குலதெய்வத்தின் குருவர்களை தரக்கூடியவர் ஐயனார் போன்ற முனீஸ்வரர் போன்ற கற்பன சுவாமி போன்ற தெய்வங்களின் அனுக்கிரகத்தெல்லாம் கொடுத்தவருக்கு மிகப்பெரிய தைரியத்தையும் சாதரிய யோகத்தையும் மிகா தனையோரத்தை கொடுத்த இந்த காலகட்டங்களில் இந்த ராகு பகவான் இந்த 18 வருட காலங்களில் மெகா தனவந்தரா வைக்க ஆயத்தமாக இருக்கட்டான். வெளிநாட்டு தொழிலை கொடி கட்டி பறப்பார்கள், வெளிநாட்டு வர்த்தகத்தையும் கொடி கட்டி பறப்பார்கள், வெளிநாட்டு பிசினஸ் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யவர்களுக்கு பெருமளவிற்கு அடித்துக் கொண்டே இருக்கும். வெளிநாட்டு டாலர்ஸ் மானிட்டேஷன் ஆன்ஸ் பணங்கள்லாம் இந்த ராகு திசையில் வரும். இவர்கள் பெரும் தனயோகமும் பணயோகமும் அந்நிய இன மதத்தவரால் ஆதாயம் பெறக்கூடியவர்கள். மேடை பேச்சில் சிறந்தவராக இருப்பார்கள். சிலர் அறிஞராகவும், சில ஆன்மீக பற்றராகவும், சிலர் கோயில் குலங்களுக்கு கும்பாபிஷேகம் செய்யும் மிக பெரும் தனவந்தராகவும் பெரும் பொருள் வரப்பெற்றாக இருப்பார்கள். நிதர்சனமாய் இவர்கள் சூரிய பகவான் அனுக்கிரகம் பெற்று, ஆஞ்சநேய பெருமான் அனுக்கிரகம் பெற்று, சிவபெருமானின் அனுக்கிரகத்தினால் இவர்கள் ஆளுமை பெற்றவராக மெகா கோடீஸ்வரா அந்த ராகு திசையில் பிறந்தவர்கள் 4ஆம் தேதி பிறந்து ராகு உச்சம் பெற்றவர் நாடாளு யோகம் பெற்ற வருவது நிதர்சனமான உண்மை. இவர்கள் தன்னுடைய மோதிர விரல் என்று சொல்லக்கூடிய மோதிர விரலில் குறைந்தது 6 கேரட்டுமே கோமேதக கல் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட கல்லை தங்க மோதிரத்தை கட்டி வரும் பொழுது யோகம் விருத்தியாகும். இவர்கள் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் கும்பகோணத்தில் உள்ள ராஜயோக திருத்தலம் என்று அழைக்கப்படும் திருநாகேஸ்வரம் ராகு பகவான் தன் இரு மனைவியருடன் சந்தோஷமாய் காட்சி தரும். அந்த ராகு பகவானை ஒரு ஞாயிறு சென்று அந்த பாலாபிஷேகத்தின் காட்சியை கண்கொள்ளா காட்சியை கண்டு வரும்போது இவருக்கு ராஜயோகத்தை ராகு பகவான் அள்ளி கொடுப்பது நிதர்சனமான உண்மை. வாறுசே நெடுமால் முன்னும் வானவர் கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சீதம் அற்று பின்ன நாகத்தின் உடலோடும் தன் அச்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று மனதார ராகு பகவானை 16 முறை ராகு காலங்களை சொல்லி வரும் யோகம் விருத்தடையும். இந்த ராகு திசை நடப்பவர்களுக்கு ராகு காலம் யோகமாக. இந்த ராகு காலத்தை இவர்கள் தொழிலை விருத்தடையலாம். ராகு காலத்தை எந்த தொழிலுக்கும் இவர்கள் அட்வான்ஸ் கொடுக்கலாம். அது யோகமா விருத்தடையும். புற்றில் உள்ள அம்மன், புற்றில் உள்ள பாம்பு இவர்களுக்கு யோகத்தை கெடுக்கும். இந்த காலகட்டங்களில் அம்மனின் அருளும் பெண் தெய்வங்களின் அனுக்கிரகமும் ஆண்களுக்கு பெண்களால் அளவுக்கு அதிகமான மிகப்பெரும் தனயோகமும் பணயோகமும், பெண்களுக்கு ஆண்களால் மிகப்பெரிய தனயோகம், சக்தி தேவன் உமையவன் அருளாசியும் காளிதேவியின் அருளாசியும் கலைமகள் மலைமகள் திருமகள் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவை அருள் பெற்று இந்த ராகு திசை முழுவதும் 4ஆம் தேதி பிறந்தவர் நாடாளும் வேந்தராக பேர் பெற்று மன்னராக வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.